எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் அஜித் குமார். shreenikaன்னு ஒரு குழந்தையோட அப்பா பேசுறேன். நீங்க எல்லாமே என்னோட பாப்பாவுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லாமே நீங்க ஜஸ்ட் நீங்க மட்டும் ஹெல்ப் பண்றதோட இந்த விஷயம் முடிஞ்சிடாது. நீங்க உங்க ஃபேமிலி சர்க்கிள்ல, உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல, நீங்க ஒர்க் பண்ற இடத்துல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி அவங்களையும் ஒர்க் பண்ண வச்சா மட்டும்தான் நம்ம அச்சீவ் பண்ண வேண்டிய தூரத்தை போக முடியும். நம்ம அடுத்த ஒரு 10 நாள் நம்ம எல்லாமே ஒன்னா சேர்ந்து இந்த விஷயத்த எல்லாத்துக்கிட்டையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். 10 நாள் தொடர்ந்து உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாகவும் இருக்கலாம், இல்ல இன்ஸ்டா ஸ்டோரியா இருக்கலாம், இல்ல ஃபேஸ்புக்ல போடலாம். எதுலனாலும் தொடர்ந்து ஒரு 10 நாள் நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு நாள்ல உங்க நீங்க போடுற வீடியோஸை பார்த்து ஒரு நாள்ல மாறாதவங்க தொடர்ந்து 10 நாள் பண்ணும்போது அது கண்டிப்பா எல்லாத்தோட இதையுமே இம்பாக்டை சேஞ்ச் பண்ணி 10 நாள் மத்தவங்களும் உதவி பண்ண எல்லாமே முன் வருவாங்க. அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவியா இருந்தாலும் அது நம்ம பாப்பாவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணி அடுத்த 10 நாளும் என்னோட குழந்தைய காப்பாத்த எல்லாமே என் கூட வரணும். ஏன்னா இன்னும் குறுகிய காலகட்டம் தான் இருக்கு. அதனாலதான் உங்கள்கிட்ட இவ்வளவு தூரம் கேட்டுக்கிறேன். பே பண்றவங்க இந்த milaap QR scan பண்ணி எல்லாரும் பே பண்ணீங்கன்னா அது டேரக்டா பாப்பாவோட ஹாஸ்பிட்டல் அக்கௌண்ட்டுக்கே போயிடும். பயோல நீங்க மத்தவங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டிய வீடியோஸ், போஸ்டர்ஸ் எல்லாமே நான் பயோல அட்டாச் பண்ணிருக்கேன். ப்ளீஸ் எல்லாமே இதை யூஸ் பண்ணிக்கோங்க.